பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் people friendly G S T dot com.
கரூரில் நடந்த தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் இறந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. இந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து மதுரை ஹைகோர்ட்டில் ஏழு பேர் பொதுநல மனு தாக்கல் செய்தனர். அதில் கட்சிகளின் ஊர்வலம், கூட்டம், மாநாடுகளுக்கு வரும் கூட்டத்தை முறைப்படுத்த வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும். கரூரில் இறந்தோரின் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், காயமடைந்தோருக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். தவெக அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட அம்சங்கள் வலியுறுத்தப்பட்டன. மேலும் Karur சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் முன்ஜாமீன் கோரியும் மனு தாக்கல் செய்தனர். Karur சம்பவம் தொடர்பான இந்த மனுக்கள் அனைத்தும் நீதிபதிகள் தண்டபாணி, ஜோதிராமன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இதில் G S Mani, K K Ramesh, M L Ravi ஆகியோர் CBI விசாரணை கோரி தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. விசாரணையின் போது CBI விசாரணை கோரும் மனுதாரர் Karur சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவரா என கேள்வி எழுப்பினர். Karur சம்பவத்தில் போலீசார் விசாரணை திருப்தியில்லை என்றால்தான் CBI விசாரணை கோர முடியும். விசாரணை ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே CBI விசாரணை கோர முடியாது. Karur சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது நீதிமன்றத்தை அரசியல் களமாக்காதீர்கள் என்றனர். Karur சம்பவம் விசாரணையில் இருப்பதை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் இழப்பீட்டுத் தொகை அதிகமாக வழங்க கோரியது, கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்களின் பிரேத பரிசோதனை தொடர்பான நான்கு வழக்குகளையும் தள்ளுபடி செய்தனர். பொதுக்கூட்டங்கள் நடைமுறைகள் தொடர்பான மூன்று வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. அப்போது பொதுக்கூட்டங்களுக்கு வரும் கட்சியினருக்கு வெளியே செல்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் கூட்டம் நடத்தக்கூடாது. பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்கப்படுவதை உறுதி செய்து அனுமதி வழங்க வேண்டும். பொதுக்கூட்டங்களில் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கூட்டம் நடத்துவோர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதை போலீசார் ஆய்வு செய்த பிறகு அனுமதி வழங்க வேண்டும். மக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை காக்க வேண்டியது அரசின் கடமை. எனவே அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும். இது போன்ற வழக்கு சென்னை ஹைகோர்ட்டில் விசாரணையில் உள்ளது. அரசியல் கூட்டங்கள் நடத்துவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்படும். அதுவரை இந்த அமர்வின் உத்தரவை பின்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டனர்.